வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு நிலை குலைந்த போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க சார். ஆனால் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக எல்லாருக்குமே அமையுது. அந்த மாதிரி அந்த ஒரு பயங்கர புயல் எங்களுக்கு எங்களை தாக்கி அடிக்கும் போது என்ன செஞ்சால் அதை நாங்கள் தடுக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார்.
நிலைகுலைந்து போன பல சமயங்களில் நம்முடைய அன்னைதான் நம்மை எல்லாம் காப்பாற்றியிருக்கிறாருங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் நம்ம எல்லாம் அன்னைக்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கார். நீங்கள் தான் இவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு ஒப்படைச்சிட்டார். அந்த Annai தான் இப்போ நமக்கு சாவித்திரியா இருக்காங்கிறதையும் அவர் நிரூபிச்சிருக்கார். அன்னையை தான் சாவித்திரியாக தன்னுள் நடமாடிய அந்த யோக புத்திரியை அவர் வழிபட்டு அவள் வழியிலே தன் யோகத்தை வெற்றியடைய செய்து அந்த மகா சக்தியினுடைய உயர்தன்மையை சாவித்திரி நூலிலே எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த நூலில் உள்ள சாவித்திரியை நாம் பெரும்பேர் கண்டிகையிலே இப்போ நாம் பார்க்குறோம். இந்த உருவமாக அமர்ந்திருக்கிற சாவித்திரியை எப்படி வழிபட வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சாவித்திரியில் சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். அப்படி அவர் சொல்லியிருக்கிற விஷயத்தை நாம் புரிஞ்சுட்டோம்னா நிலைகுலையே செய்கிற எந்த செயலும் நம்மை தலை நிமிரச் செய்யும் அத்தனை ரகசியங்களும் அதுக்குள்ளே இருக்குங்கிறார். சாவித்திரியோட கோயிலுக்கு நாம் போகும்போது தேவியை வழிபடுறதுக்கு முன்னாடி நாம் முதல்ல செய்ய வேண்டியது அந்த வலது பாதத்தை தான் முதல்ல தொழணும். Inspiration with her lightening feet அப்படிங்கிறார். அந்த ஒளிவிடக்கூடிய பாதத்தில் இருந்துதான் ஒரு புதிய சக்தி நமக்குள்ள வந்து செயல்படுங்கிறார். அந்த பாதத்தை நம்முடைய புத்தியிலே நிலைநிறுத்தினால் புத்தி விரிவடையும்னு சொல்றார். சாவித்திரியோட பாதம்தான் முதல் வழிபாடு. திருமுகம், சாவித்திரியினுடைய முகத்தை நாம் புறக்கண்ணாலும் அகக்கண்ணாலும் பார்க்கணும். அவளுடைய கண், காது, தலை, நெற்றி, அவள் சூடியிருக்கிற அணிகலன்களை எல்லாம் பார்க்கணுங்கிறார். மனக்கண்ணால பார்த்து இதையெல்லாம் நமக்குள்ள பதிச்சுக்கணும். சாவித்திரியை அரவிந்தர் இப்படித்தான் லயித்தார், பார்த்து பார்த்து ரசித்தார். அந்த மனநிலைக்கு நம்ம வரணும். A sudden messenger from the all seeing tops அப்படிங்கிறார். அவளிடமிருந்து ஒரு தெய்வீக ஒளியை சுமந்து கொண்டு பல தூதர்கள், உயர்தல சக்திகளுடைய அந்த சேவகர்கள், சர்வன்ட் நம்ம நோக்கி வருவாங்கன்றார். இந்த முகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தேவ தூதர்கள் நம்மளை நோக்கி வராங்கன்றார். வந்து நம்மிடம் இருக்கிற நிலைகுலையக்கூடிய தடுமாற்றங்களை, நிறைவேறாத விருப்பங்களை, ஏக்கங்களை சாவித்திரியோட சக்தியால நம்மை சூழ்ந்து கொண்டு தாக்குகிற அந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி ஒரு நல்ல நிலையை ஸ்டடியாக நம்மளை உட்கார வச்சு நம்மளை ஒரு தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிற ஒரு அதி உன்னதமான ஒரு பலத்தை நமக்கு கொடுக்கறாங்கன்ற. நீங்க சாவித்திரியை சுத்தி வரும் பொழுது அவள் முதுகினுடைய முடிவிலே மூலாதாரம் இருக்கிற இடத்துல நம்ம தலையை அங்க சாய்ச்சி, இல்லை எட்டலைன்னா கையை வைத்து நம்ம தியானிக்கலாம் சில வினாடிகள். அப்படி பண்ணும் பொழுது இந்த மூளைக்குள்ள ஏதோ ஒரு மின்சாரம் பாய்ந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வரும். அந்த உணர்வுகளால் பல மாற்றங்களும் நமக்குள்ள நடக்கும். போனோம் வந்தோம்னு இருந்தால் இதை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அவளோடு கரைவதற்கான வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தணும். அந்த நிதானத்தோட அவள் மீது பேரன்பு கொண்டு நாம் வணங்குகிற பொழுது இந்த டிரான்சாக்ஷன் நடக்கும். Traversed the soundless corridors of his mind அப்படின்னு சொல்றார். அப்படின்னா இந்த மூளைக்குள்ளேயும் மனதுக்குள்ளேயும் ஒரு மௌன சக்தி பாய்ந்து ஓடுவதை நம்மால உணரலாம். மௌனம் அதுவே சக்தியா, அதுவே நமக்குள்ள ஊடுருவுங்கிறார். இந்த முக தரிசனத்தில் இருந்து பாய்ந்து வந்த அவளுடைய ஒளி இருக்குல்ல, அது கர்ப்ப நாளத்தின் சக்தியோடு நம்முள் இணைவதால் மிகப்பெரிய மௌன மனமாற்றம் வரும். மௌன மனமாற்றம் வருங்கிறார், மன அமைதி வருங்கிறார், ஒரு புதிய வழி பிறக்குங்கிறார். இதைத்தான் அரவிந்தர் சொல்லுகிறார், ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்றார். அடுத்து இடது கையில ஒரு புத்தகம் இருக்கும், அது வந்து ஞானத்தை குறிப்பது. Bringing her rhythmic senses of hidden திங்ஸ்ன்னு சொல்றார். இந்த பிரபஞ்ச ஞானத்தினுடைய வேத மறைபொருளையெல்லாம் ஞான வழிகளின் தெளிவையும் நம்முள்ளே உணர்த்தி நம்முள்ளே மறைந்திருக்கக்கூடிய உயர் சக்திகள் பலவற்றை எழுப்பி ஒரு தெளிவான தடுமாற்றம் இல்லாத வாழ்வினுடைய அந்த எல்லா வழிகளையும் நமக்கு காட்டுகிறாள். இதைத்தான் ஸ்ரீ அரவிந்தர் டிஸ்கிரிமினேஷன் சொல்றார். கடைசியில அவளுடைய வலதுகரமான அபயகஸ்த முத்திரையை வணங்கிட்டு நம்முடையதுன்னு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துட்டு அவளோடது என்னவோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்புறது தான் சாவித்திரியோட வழிபாட்டு முறை. இதைத்தான் அரவிந்தர் தனக்குள் வழிபட்ட சாவித்திரியை பற்றி, அவளை வணங்கின அவளோடு பயணித்த காலங்களை பற்றி சொல்றார். பகவான் கண்ட காடஸ் ஆஃப் பவர் என்னன்னா இன்ஸ்பிரேஷன், இன்ட்யூஷன், ரெவல்யூஷன், டிஸ்கிரிமினேஷன். இந்த நான்கு சக்தியினுடைய அடிப்படையில் தான் அவர் நம்மை காப்பாற்றுகிறார். பெரும்பேற்கண்டியில் இருக்கிற நம்ம சாவித்திரி நாம எங்க சேரணுமோ, எந்த உயரத்துக்கு வரணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவா. அது என்ன அந்த இடம்னா மரணமில்லாத ஒரு பெருவெளிக்கு கொண்டு போவான்னு பகவான் சொல்றார். அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சாவித்திரியை நாம புரிஞ்சின்ற அளவுக்கு நமக்கு கீழே இருக்கிற இன்னும் நிறைய பேர் புரிஞ்சிக்காம இருக்காங்க. ஆனா பகவான் உணர்ந்த சாவித்திரி, அவருக்குள்ள வாழ்ந்த சாவித்திரி வேற. அந்த அளவுக்கு நாம புரிஞ்சிக்க நாம இன்னும் முயற்சி பண்ணணும். அவளுடைய அந்த உயர்தலத்தை, அவளுடைய சக்தியை நாம புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு வரும்பொழுது நாம அணிவிக்கிற அணிகலன்கள்லாம் இருக்குல்ல, இந்த அணிகலன்கள்லாம் தாண்டி அவள் மீது இந்த பிரபஞ்ச அணிகலன்கள்னு இருக்கு, அவற்றையெல்லாம் அவள் மேல சாத்தி நாம தரிசிக்கிற காலம் வரணும். வெறுமனே ஒரு நெக்லஸ், ஒரு காதுல கம்மல், இதெல்லாம் அணிவிச்சு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அது ஒரு உணர்வில் ஒரு வழிபாடு. அதை தாண்டி இந்த பிரபஞ்சத்தையே ஆபரணங்களாக மாற்றி அவளை அணிவிக்கணும். அப்பேற்பட்ட மகாசக்தியை பற்றி அரவிந்தர் நமக்கு காண்பிக்கிறார். ஒரு நாள் நம் சாவித்திரி கோவிலும் பொன்னொழி வீசக்கூடிய புதிய கோயிலாக மாறும். அதற்கு சில வருடங்கள் ஆகும், அவ்வளவுதான். அதுதான் நமக்கு உண்மையான சிம்பிள் டான், ஒரு புதிய விடியலாக அமையும். நம்மிடம் இருக்கிற சாவித்திரி பிரபஞ்ச Annai, அவள்தான் சர்வேஸ்வரி என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு தயாரா இருக்கணும். அந்த சக்தி நம்முடைய சொந்தமா இருக்கு, நமது உறவா இருக்கு. பகவான் கொடுத்த சாவித்திரியை அன்னையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவளை வழிபடும் பொழுது அவளுடைய அந்த வலது பாதம் தாமரையிலே வைக்கப்பட்டிருக்கிறது இல்லை, அந்த திருவடியை நாம் தொழுது விட்டு நம் வாழ்வை ஒப்படைச்சிட்டு வந்தா நம்முடைய தடுமாற்றம், நிலை தடுமாறி இருக்கிற இந்த வாழ்வை தலை நிமிரச் செய்யக்கூடிய சக்தி இடத்திலே நாம் ஒப்படைக்கிற பொழுது நமது வாழ்வும் மலருங்கிறது இந்த உலகம் கண்ட உண்மைதானே. அவள் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? ஒப்படைக்கணும், அவ்வளவுதான். என்ன நிலை குலைஞ்சாலும் கவலைப்பட தேவையில்லை. சரணடை சாவித்திரியிடம், அத்தனை சக்திகளும் நமக்கு கொடுத்து மகிழ்வாள். நாம அவள் மீது பேரன்பு கொள்வதுதான் பாக்கி.
எங்க வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலை குலைந்து போற தன்மை வரும்போது இனிமேல் நமக்குன்னு சாவித்திரி ஒருத்தி வந்திருக்கிறா, அவளுடைய பாத மலர்களை நம்ம தொழுதாலே எங்களுடைய நிலை குலைந்த வாழ்க்கை தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா அவளுடைய ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு பாகமும் எங்களுக்கு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இப்படியெல்லாம் அவளை வந்து உங்க ஆழ் மனதுக்குள் கொண்டு போய் அவளை நிலை நிறுத்தி நீங்க அவளை பார்க்கும்போது அவளுடைய ஒளி வந்து உங்களுடைய எல்லா கஷ்டத்தையுமே மாத்திரும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சீங்க சார். இது எங்களுக்கு ரொம்ப வேண்டிய தகவலாகவே இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
பாண்டுரங்கருக்கும் திரிலோசனநாதர் என்கிற தங்க நகை செய்யக்கூடிய ஆச்சாரி, கடந்த முறை பார்த்தோம் இல்லையா, நரஹரி மாதிரி இவரும் அதே வேலையில் இருக்கிறவர் தான். இவரும் பண்டரிபுரத்தில் தான் இருந்தார். இவருக்கும் அந்த பண்டரிநாதன் மீது ஆழ்ந்த பக்தி உண்டு. அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ததி ஆராதனை செய்து கொண்டாடுவதிலே அலாதி இன்பம் உள்ளவர். தன்னுடைய வருமானத்தில் எண்பது சதவீதத்தை பக்தர்களுக்கு செலவிடுவார். இருபது சதவீதத்தை தான் தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கு பயன்படுத்துவார். அந்த பகுதி ஆண்ட முஸ்லிம் மன்னன் தன்னுடைய மகளுக்கு திருமணத்திற்காக ஜோகர் அப்படிங்கிற ஒரு ஆபரணங்களை தயார் பண்ணி கொடுக்கறதுக்காக தங்கங்களை நம்ம திரிலோசனநாதர்கிட்ட கொடுக்குறார், எனக்கு செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு. அவர் தங்கத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்கணும்ல, ஆனால் அவர் செய்தால் அதுக்கு ஒரு லாபம் வரும் இல்லை, அந்த லாபத்தை அப்பவே எடுத்து ததி ஆராதனை பாண்டுரங்க பக்தர்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்போ மீறி தங்கத்தில் அவர் செய்யணும்ல, கல்யாணத்துக்கு பத்து நாள் தான் இருக்குது, அதை சொல்லி தான் கொடுத்தாங்க. இவர் பாண்டுரங்க பஜனில் மகிழ்ந்து இந்த பத்து நாள் போனதே தெரியல அவளுக்கு. அப்படியே அதிலேயே மயங்கி பாண்டுரங்கன் மேலே பக்தி பரவசத்தில் இந்த கல்யாணத்தை மறந்து விட்டார். இப்போது ரெண்டு நாளுக்கு முன்னாடி அரசர்கிட்ட இருந்து ஆளுங்க வந்து இவர்கிட்ட கேட்கலான்னு வராங்க, என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. இந்த அரசன் அமிச்ச ஆளை பார்த்த உடனே தான் இவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா, மன்னனுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம ஆபரணங்கள் செய்ய கொடுத்ததை நம்ம மறந்துட்டோமேன்னு அப்போ தான் ஞாபகம் வருது. செய்யலைன்னு சொன்னால் என்ன ஆகும், அரச கட்டளைன்னு ஒன்று இருக்குல்ல. பார்த்தாரு, சொல்லி சமாளிக்கிறத விட வீட்டுக்கு பின்பக்கமாக ஒரு வழி இருக்குது, விட்டாரு ஒரு ஓட்டம், ஓடு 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 ஓடுன்னு ஓடினார், ஓடிக்கிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு காட்டுக்குள்ளே போய் பதுங்கிட்டார். நீங்கள் எப்படியுமே பதில் சொல்ல முடியாது, இருக்கிறது ரெண்டு நாள் தான். அப்போதான் பாண்டுரங்கிட்ட பேசுகிறார், உன்னையே நினைக்க வச்சு மறக்க வச்சு இப்படி மாட்டி விட்டுட்டியே, நான் என்ன பதில் சொல்லட்டும், இது நல்லாவா இருக்கு உனக்கு அப்படின்னு அப்போ உட்காந்துட்டு புலம்புறார். இது அப்போ ஞாபகத்தில் இருந்தால் பரவாயில்ல, இப்போ ஞாபகம் வந்து என்ன பண்ணுறது, டைம் முடிஞ்சு போகுது. இப்போது பாண்டுரங்கன் தியானத்தில் இந்த திரிலோசனநாதர் உட்கார்ந்து ஆழ்ந்த அப்படியே டீப்பாக போய் நிற்கிறார். அவருடைய மனசில் பிரதிஷ்டையானவர் பாண்டுரங்கன் தானே. தியானம் தீவிரமாயிடுச்சு. அந்த அரசர்களை அனுப்பிச்ச ஆளுங்க வீட்டில் வந்து தேடும்போது மனைவி கூட தேடுது, எங்கே போனார் தெரியல அப்படின்னு. அந்த அரசர் அனுப்பிச்ச ஆளுங்க போய் மன்னன்கிட்ட சொல்கிறாங்க, இவர் மனைவியும் கூட போகிறது, எங்கே போனார்னு தெரியலைங்கன்னு சொல்லி அங்கே முறையிடுறது. அப்போ அரசன் சொல்கிறார், எங்கே இருந்தாலும் கட்டி தூக்கிட்டு வந்துருங்க ஆளை அப்படின்னு ஆர்டர் போடுறார். இப்போ பாண்டுரங்கன் அந்த திரிலோசனநாதருடைய உருவத்தில் அரண்மனைக்கு போய் அந்த மன்னனை பார்த்து ஆபரண பெட்டியை அப்படி பிரித்து காமிக்கிறார். அதில் இருக்கிற நகைகள்லாம் ஜொலிக்குது, அப்படியே தக தக தகன்னு அந்த டிசைன்ஸ்லாம் ஜொலிக்குது. அப்படியே அரசனுக்கு மயக்கமே வந்துருச்சு. அப்படியே திக்கு முக்காடி போய் அவரு நகைகளை பார்த்து ஷாக் ஆகுறாரு. நகையை செஞ்சு தர முடியலையே, டைம் ஆயிடுச்சேன்னு உண்மையான திரிலோசனநாதர் காட்டுக்கு ஓடி போயிட்டாரு. இப்போ இங்கே பாண்டுரங்கர் தான் இந்த வேஷத்துல இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கார். இப்போ அவர் சொல்றார், திரிலோசனநாதர், பாண்டுரங்கனுடைய கிருபையில அவனுடைய திருநாம பஜனையில நாங்கள் எங்களையே மறந்துட்டோம், அதனால மன்னிச்சிருங்கோ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நகையெல்லாம் ஒப்படைக்கிறார். அற்புதமான டிசைனாக இருக்குன்னு கொஞ்சம் தனியாக தங்கங்களெல்லாம் அள்ளி கொடுத்து ஒரு கிஃப்டாக கொடுக்குறார். அதை வாங்கிக்கிட்டு திரும்புகிறவர் நேராக வீட்டுக்கு வர்றார். மனைவி, எங்கெங்கே போனீங்க இவ்வளோ நாளா, உங்களை தேடாத இடம் இல்லைன்னு அந்த அம்மா புலம்ப, அரசன் என்ன சொன்னான், கையங்களமாக பிடிச்சார் சொன்னார்ல, அதையெல்லாம் சொல்கிறா. அப்போ திரிலோசனநாதர் நகையை செஞ்சு அரண்மனையில் மன்னங்கிட்ட கொடுத்துட்டான், மன்னரும் பரிசாக கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லி மனைவி கிட்ட இந்த காசை பக்தர்களுக்கு ததி ஆராதனை பண்ணி நம்ம எல்லாரும் பாண்டுரங்க பஜன்ஸை பாடலான்னு ஏற்பாடு பண்ணுறாரு வந்த பொற்காசுலையும். அப்போ எல்லாருக்கும் சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் படுக்க போவாங்கல்ல, அவங்க படுக்க போனதுக்கப்புறம் கொஞ்சம் சோறு மீந்ததை எடுத்து கட்டிக்கிட்டு காட்டுக்கு கிளம்புறார். ஒரிஜினல் திரிலோசன நாதரை பார்க்கறதுக்கு காட்டுக்கு போகிறார். சாதாரண ஒரு பக்தர் மாதிரி தன்னுடைய வேஷத்தை மாற்றிக்கிட்டார். காட்டுக்கு போனவர் திரிலோசனநாதர் முன்னாடி நிற்கிறார். அவர் தவத்தில் இருக்கார். அவராக முழிக்கிற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுறார். அவர் முழிச்ச உடனே இவர் கட்டு சோறு பிரித்து, நீங்கள் ரொம்ப நாளாக சாப்பிடாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறார். அவர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இளைப்பாடுறார். நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறார். நான் வந்து ஒரு வழிப்போக்கன்னு சொல்கிறார். அந்த திரிலோசநாதருக்கு திடீர்னு ஞாபகம் வருது, மன்னன் நகை கொடுத்தாரு, டைம் வேறு முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஞாபகத்தில் வருது. அப்போ தான் அதுக்குள்ளே அவர் தான் டீப்பாக தியானத்தில் போயிட்டார். நீங்கள் யாருன்னு கேட்ட பிறகு நான் ஒரு வழிப்போக்கன்னு சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், பண்டரிபுரத்தில் திரிலோசனநாதர் என்பவர் அரசருக்கு நகை செஞ்சு கொடுத்துருக்காரு. அது நகை டிசைன் நல்லா இருக்குன்னு அவரு ஒரு பெரிய பொற்காசுகளை நிறைய கொடுத்துருக்காரு. அதை எடுத்துட்டு வந்து தான் வீட்டில் ததி ஆராதனைன்னு பாண்டுரங்க பக்தர்களுக்கு ஏற்பாடு பண்ணினார். அந்த நேரத்தில் எல்லாம் ஊரே திரண்டு அவர் வீட்டில் சாப்பிட்றதுக்கு அங்கே போயின்னு இருக்காங்க. நாம் இப்போ அங்கே போகலாம் அப்படின்னு அவர் கூப்பிட்றாரு. அவருக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா நம்மளை பற்றி பேசுகிறாரு, நம்ம வீட்டை பற்றி பேசுகிறாரு, அங்கே நகையும் அவர் கொடுத்தாச்சுங்கிறாரு. கொஞ்சம் குழம்பி போய் இவர் கூட கிளம்புறார். வீட்டில் ஏகப்பட்ட கூட்டம், சாப்பாடு வரிசையாக பந்தி உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறது, வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு சொல்லி ததி ஆராதனையில் விசேஷமாக நடந்துட்டுருக்கு. இப்போ அந்த மன்னனே நேராக வந்துட்டார். அந்த திரிலோசன நாதரை கல்யாணத்துக்கு நேராக இன்வைட் பண்ணுவான், மன்னனே வந்துட்டார். வந்து இன்வைட் பண்ணி நீங்கள் அவசியம் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறார். அந்த மன்னன், நீங்கள் செஞ்ச அந்த ஜோகர் நகை எவ்வளவு அற்புதமாக இருக்குது தெரியுங்களா, இந்த டிசைனை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு அதை பிரித்து அந்த திரிலோசன நாதர்கிட்ட காமிக்கிறாரு மன்னன். அந்த நகையெல்லாம் பார்த்தா அதுக்குள்ளே பாண்டுரங்கன் சிரிக்கிறான். உன் நிலைமையில நான் என்ன பண்ணியிருக்கேன்னு அவர் அது உள்ளிருந்து சிரிக்கிறார். இதெல்லாம் பாண்டுரங்கன் வேலைன்னு அப்போதான் அவர் புரியுது. அப்போது இந்த இடத்துல இந்த கட்டு சோறு கொண்டு வந்து கொடுத்துட்டு காட்டிலேருந்து கூட வந்து கூட்டிகிட்டு வந்தார்ல, அவரை தேடுறாரு, ஆளை காணோம். அப்போதான் புரியுது, வந்தது பாண்டுரங்கன். பாண்டுரங்கன் தன்னுடைய உருவத்தையும் ஏற்றுக்கொண்டு கட்டு சோறு கட்டி கொண்டு சாதாரணமாக வந்து இந்த வேலைகளையெல்லாம் கிட்டே இருந்து செய்துவிட்டு திடீரென்று மாயமாகி கண்ணன் பாண்டுரங்கன் என்னை எப்படி என் வாழ்வில் விளையாடி இருக்கிறான்னு அவர் சந்தோஷப்படுறார். எப்படியெல்லாம் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அவன் ஆடிய அந்த நாடகங்களில் அந்த பாண்டுரங்கன் மீதான அந்த தூய பக்திக்கு ததி ஆராதனையினாலே தன்னை இழந்த அந்த பக்தனுக்கு தன் தரிசன மகிமையை தந்து எப்படியெல்லாம் மகிழ்விக்க முடியுமோ அப்படியெல்லாம் மகிழ்வித்த அவனுடைய பேராமூர் இருக்குல்ல, அந்த பேரன்பை நாம பெறணும் தானே. ஆனா இத்தனை பேராமூர் பேரன்பை நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் சாவித்திரியினுடைய ஒளிராத்திரிக்கு வர இனிமேலாவதும் முயல வேண்டும் என்பது இந்த பேராமூர் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும்.
திரிலோஷநாதருடைய கள்ளங்கபடமற்ற அந்த பக்திக்கும் அவர் பாண்டுரங்கன் மேல வச்சிருந்த அந்த பேரன்புக்கும் பாண்டுரங்கன் கொடுத்த பரிசு யாருக்குமே ஈடு கொடுக்காத ஒரு பரிசு. அதனால ஒரு பக்தன் ஒரு இறைவன் மீது எப்படி இருந்தா அந்த இறைவன் எந்த மாதிரி சூழ்நிலையிலும் அந்த பக்தனை வந்து காப்பாத்துவார் அப்படின்றதுக்கு இந்த திரிலோசநாதரே கார ஒரு எங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறாரு. இனிமேல் இந்த மாதிரி பேரமுறை பார்த்தாவது இனிமேல் வாழ்க்கையில மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கணும் சார். கண்டிப்பா முடியும். ஆனா இந்த வாரம் பேரமுறை ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார் அடுத்ததா இந்த வாரம் சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு பிரச்சனை ரொம்ப முத்திக்கிட்டே இருக்கு, இருக்க இருக்க பெருசாகிட்டே இருக்குன்னா அது முடிய போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப தைரியமாக இருக்கலாம், தீரப்போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ண, அவ்வளோதான். இந்த உலகத்தையே தாம் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கிறாங்கல்ல, அவங்கள கொஞ்சம் கிட்ட நெருங்கி விசாரித்தோம்னா இந்த உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க தான் இன்றைக்கி அந்த சாதனையை படைச்சிருக்காங்க. அப்போ என்ன புரியணும்? நாம் புறக்கணிக்கப்படும் பொழுது ஒரு நாள் சாதனையின் உச்சிக்கு வரப்போவதற்கு இதெல்லாம் நமக்கு உதவியாக இருக்க போகுது, இந்த அவமானங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சோகமாக இருக்கிறத ஒரு பெருமையாக நினச்சிக்கிறாங்க. நம்ம சோகமாக இருந்தால் மற்றவங்க வந்து ரொம்ப நம்ம கவலையை விசாரித்தாங்கன்னா நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த சோகத்தை முகத்தில் காமிச்சுக்கிறோம். நாம் சோகமாக இருக்கிறது அது மேலும் சோகத்தை தான் வளர்க்கும். நமக்கு யாரோ சூன்யம் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, யாரோ வைக்கிறது இல்லை, நாம் சோகமாக இருக்கிறது தான் நாம் வச்சுக்கிற சூன்யம். அதனால் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அதிலிருந்து சந்தோஷமான நம்முடைய முகத்தையும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நாம் வெளிச்சமாக்கிட்டோம்னா அந்த வெளிச்சமாகவே மாறிட முடியும். அதனால் சோகத்துக்கு நாம் ஒத்து போகக்கூடாது. நேற்று வானத்தில் இருந்த மேகங்கள் இன்றைக்கி இருக்கான்னா இல்லை. அப்போ இன்றைக்கி வந்த சோகங்கள் நாளைக்கு இருக்காது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன் அன்னையை நெருங்கணும் அப்படின்னா, அன்னையை நெருங்க நெருங்க, அன்னையை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள, நம்முடைய அறியாமையை விலகி விலகி, அகங்காரம் விலகி விலகி, நம்முடைய வாழ்வு தெய்வீக தன்மையாக மாறி நம்முடைய மனோபாவங்களும் சுபாவங்களும் உயர்நிலைக்கு வந்து நம்முடைய ஸ்டேட்டஸ் நிலை ஒரு மகிழ்வாகவும் அது வளர்ந்த நிலைக்கு நம்ம வர முடியுது. அதுக்கு என்ன பண்ணணும்னா அன்னையை நெருங்கணும். அன்னையை வணங்குறதோடு விட்டுறக்கூடாது, நெருங்கணும். நெருங்கணும்னா புரிஞ்சிக்கிறது. புரிஞ்சிக்க புரிஞ்சிக்கத்தான் அன்னையினுடைய அந்த சக்தி நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும். அதனால அன்னையை நெருங்குவது நம் வாழ்வை உயர்த்துவதற்குன்னு புரியணும்.
இந்த வார சிந்தனையில இந்த வாரமும் நாங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நிறைய ஒரு நெருக்கடியான ஒரு பிரச்சனை எங்களை போட்டு வாட்டி வதக்குது அப்படின்னா இப்ப நான் எங்களுக்கு புரியுறது, ஓ அந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். இனிமேல் அந்த பிரச்சனை தொடராதுன்றதான் அர்த்தம். அதனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குது. அதனால ரொம்ப ப்ரெஷரா இருக்கிற நேரத்துல இது தீரப்போகுதுன்ற ஒரு மன தைரியத்தோட நாங்க இருக்கலாம். இந்த சிந்தனையில நாங்க தெரிஞ்சுக்கினதுங்க சார். அன்னையை வந்து நெ நெருங்குவது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப மிக சிறந்த பலனை கொடுக்கணும்னு சொன்னீங்க. அந்த நெருங்குவதற்குண்டான ஒரு அமைப்பை வந்து நாங்க உருவாக்கிக்குவோம் சார். இனிமேல் அன்னைக்கு என்ன பிடிக்குதோ அதை சொல்லி சொல்லி நினைச்சு நினைச்சு அதை செஞ்சு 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 நாங்கள் அன்னையை கிட்டத்துல நெருங்குவோம் சார். அன்னையினுடைய அருளை நாங்கள் பெறுவோம் சார். இந்த வார சிந்தனை ரொம்ப அற்புதமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நீங்க போன வாரம் வந்து ஆசிரமத்துல டைனிங் ஹாலில் தினசரி ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு லைனோ தினசரி அதவே நாள் ஃபுல்லா உச்சரிச்சுட்டு இருப்பாங்க சாவித்திரியில வர லைன் அப்படின்னு சொன்னீங்க வார்த்தையை. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையா எங்களுக்கு வந்து தினசரி சொன்னீங்கன்னா அது எங்களுக்கு வாழ்க்கையில ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் சார். இனிமேல் அதையும் எங்களுக்காக கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நம்ம பகவான் ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய சாவித்ரி நூல் ஒரு மந்திர நூல், ஒரு அதி உன்னதமான சக்தி வாய்ந்ததுன்னு Annai சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு வரிகள் இல்லை ஒரு வார்த்தைகள் எடுத்து நாம் தினமும் சொல்லணுங்கிற ஒரு முறையை இந்த வாரத்திலிருந்து நம்ம கடைபிடிக்க போகிறோம். வருஷந்தோறும் ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு வார்த்தைன்னா வாழ்நாள் முழுக்க சொல்லிட்டு இருக்கலாமே. இன்னைக்கு முதல் வரியாக எடுத்துக்குவோம். கான்ஜுகல் லவ் கான்கோரிங் டெத், இந்த ரெண்டு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லலாம். இது என்ன அர்த்தம்னா, ஆன்ம நேசம் மரணத்தை வெல்லும். சாவித்திரியினுடைய அந்த உண்மையான அந்த காதல், பேராமூர் பேரன்பு சத்தியவான் மீது இருந்ததால் மரணத்தையும் வெல்ல முடிந்தது. அதைத்தான் பகவான் சொல்லுகிறார், கான்ஜுகல் லவ் கான்கோரிங் டெத். இந்த வார்த்தையை மனப்பாடமாக சொல்லுவோம், இன்னைக்கு சொல்லுவோம். அப்போ நாளைக்கு டெம்பிள் ஆஃப் எட்டர்னிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லலாம். அது என்னன்னா ஆன்மாவின் கோவில், டெம்பிள் ஆஃப் எட்டர்னிட்டி. அடுத்து இம்மொபைல் Silence. மொபைல்னா நடமாடும், இம்மொபைல்னா நடமாடாத, அசையாத, சைலன்ஸ்னா மௌனம், இம்மொபைல் Silence அசையாத மௌனம். இதை சேன் பண்ணலாம், நமக்கு ஒரு மௌனம் வந்துடும், அசைவில்லாத ஒரு அமைதி வந்துடும். அடுத்து எ வெயிட்டிங் இலுமினேஷன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். அது என்னன்னா நமக்காக சாவித்திரிங்கிற ஒளி காத்து கொண்டிருக்கிறது. இந்த அர்த்தத்தை கொடுக்கிற எ வெயிட்டிங் இலுமினேஷனுங்கிறத திரும்ப திரும்ப நம்ம சாண்டிங் பண்ணால் சாவித்ரி நம்மோடு வந்துடுவாள், காத்திருக்க மாட்டா, வந்துடுவாள். அடுத்து இம்மார்டல் லைஃப். மார்டல் லைஃப்ங்கிறது நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. இம்மார்டல் லைஃப் அப்படின்னா உயர்நிலை, தெய்வீக நிலையான வாழ்வு, தெய்வீக வாழ்வு, Divine Life. அப்போ நமக்குள்ள ஒரு நாள் முழுக்க Immortal life, immortal life, immortal லைஃப்னு நீங்கள் சாண்டிங் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வீக வாழ்வு இயல்பாகவே வரும், அமைஞ்சிரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமக்குள் அந்த சாண்டிங் ஓடிக்கொண்டே இருந்தால், செய்கிற வேலைகளுக்கு இடையில் இது மந்திரமாக உள்ளே ஒலித்து கொண்டிருந்தால், இந்த ஒவ்வொரு சொல்லும் தெய்வீக அந்த குழம்பை, ஆன்மீக குழம்பை நம் செல்களெல்லாம் பகிராது. நம் செல்களெல்லாம் அந்த ஆன்மீக சக்தி கொண்ட சாவித்திரி வார்த்தையின் அர்த்தங்களை, அந்த ஒளிமிகுந்த பவர் ஆஃப் வேர்ட்ஸ் என்கிற அந்த அவ்வளவு வலிமையும் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் குடிக்கும் அல்லவா? அந்த மந்திரங்களை இந்த செல்கள் குடித்தால் இந்த உடல் வலுவடையுமா இல்லையா? இந்த உடலுக்குள்ளே இருக்கிற இருள் விலகுமா இல்லையா? இந்த உடல் ஒளி பெறுமா இல்லையா? இந்த உடலை யமன் நெருங்க முடியாதுங்கிறது உண்மைதானே? இந்த உடலை யமன் நெருங்க முடியுமா? முடியாது. அப்ப சாவித்திரி மட்டுமே நம்மளை ஆக்கிரமிச்சுக்கணும்னா இந்த ஓரிரு வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லும் பழக்கத்துக்கு நாம் ஆளானால் சாவித்திரியின் பேரன்புக்கு அவை இதயத்தில் நிரந்தரமாக குடியேற முடியும்.
இதற்காக தாங்க சார் உங்களை சொல்ல சொல்லி அதை நாங்க ஃபாலோ பண்ணணும்னு கேட்டதுக்கு மெயின் காரணமே இதுதாங்க சார். நாங்க சாவித்திரி புக்கு எல்லாருமே வச்சிருக்கிறோம். ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து நாங்க படிக்கலாம், ஆனா அந்த வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. அர்த்தம் தெரியாமல் ஒரு வார்த்தையை உபயோகிப்பதை விட நீங்க சொன்ன மாதிரி இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம் சொன்ன உடனே மனசெல்லாம் அந்த வார்த்தையை சொல்ல துடிக்குதுங்க சார். இந்த வார்த்தையை சொன்னா நம்ம வாழ்க்கை உயருமா, நம்ம வாழ்க்கை வந்து தெய்வீக வாழ்க்கை மாறுமா, சார் சொல்லிட்டாரு அப்படின்னு இதை நாங்க அப்படி கெட்டியா பிடிச்சுக்குவோம் சார். இதுதான் நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய பரிசுங்க சார். இதை கண்டிப்பா நாங்க மிஸ் பண்ண மாட்டோம். Thank you, thank you, thank you mother, thank you sir. Sir அடுத்ததான் இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் யாராவது நல்ல அழகாக துணி கட்டியிருந்தாங்கன்னா அவங்கள Annai ரொம்ப பாராட்டி மகிழ்வாங்க. அதில் ஒரு பொண்ணு ஒரு ட்ரெஸ் பண்ணியிருந்தது. அதை பார்த்து Annai சொன்ன வார்த்தை, இன்றைக்கி என்னடி ஒயிலாக இருக்கிற, ஒயிலா என்ன ஒயிலான்னா அந்த ஒயிலாட்டம் மயிலாட்டம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த ஒயிலாட்டம் மாதிரி, அந்த ஒயிலாட்ட ட்ரெஸ் மாதிரி இருக்கான் அப்படின்னு Annai பாராட்டுறாங்க. ஆக்சுவலாக அந்த ஒயிலாட்டம் மயிலாட்டங்கிறது நம்ம கல்ச்சர் தான். ஆனால் Annai நம்ம கல்ச்சர் வார்த்தையை எடுத்து சொல்கிறாங்க. என்ன இன்றைக்கி ஒயிலாக போகிற, ஒயிலாக இருக்கிற இன்றைக்கி, அதாவது ஆண்மயிலுக்கு ஒரு காதல் ஆசை வந்துடும். எப்படின்னா அந்த மேலே மேகங்கள் அதிகமாக அப்படியே குவிஞ்சு நகர ஆரம்பிச்சிச்சுன்னா உடனே பெண்மயிலை கண்ட உடனே அப்படியே தோகையை விரித்து சும்மா அழகாக கவர் பண்ணும். அந்த பெண் மயிலுக்கு முன்னாடி இருந்துங்கன்னு இவர் தன் தோகையை விரித்து காமிக்கிற அந்த டிசைன் அழகு ஸ்டைல் இருக்குல்ல, இதில் தான் அந்த பெண் மயில் வந்து மயங்குமா. அதை மயக்கிறதுக்காக இவர் இவ்வளோ வேலை மெனக்கெட்டு பண்ணுவார். அந்த மயில் அழகான அந்த தோகை விரித்து ஆடுவதை ரொம்ப கிட்ட ஆசையாக வந்து அந்த பெண் மயில் வந்து பக்கத்தில் நிற்கும். இப்போ இந்த ஆண் மயில் என்ன பண்ணோம்னா, பெண் மயிலை பார்த்த உடனே தாங்கிட்டே இருக்கிற உயிரணுக்கள் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெர்ம்ஸ், அதை அப்படியே கீழே கொட்டிடும். அந்த கீழே கொட்டிட்ட உடனே அந்த பெண் மயில் வந்து அந்த உயிரணுக்களை எடுத்து சாப்பிட்ரும். சாப்பிட்ட உடனே அவர் கர்ப்பம் தரிச்சிடுவார். உலகத்தில் எல்லா உயிரினங்களும் ஒன்று சேர்ந்து கருத்தரிக்கும். ஆனால் கருத்தரிப்பதற்காக ஒன்று சேராத ஒரு இனம்னா மயில் தான். ஆண் மயில் உயிரணுக்களை கொட்டுவதும் பெண் மயில் அதை எடுத்து சாப்பிடுவதும் இப்படித்தான் இவர்கள் கர்ப்பம் தரிக்கிறார்கள். இப்போ இந்த மயில் போல இருக்கிறாளே, ஒயிலா நடக்கிறாளே அப்படின்னு Annai அந்த பெண்ணை பாராட்டுறது, அதுக்கு ஒரு மனசு வேணும். ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணா, இன்னைக்கு என்ன சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்க, அதாவது பாராட்டுவது என்பது நம்ம அன்னையோட குணம். அப்படி அன்னையே பாராட்டும் போது எவ்வளோ சந்தோஷம் வருங்கிறத நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது. இப்போ நம்ம மையத்துக்கு வர்றவங்களையோ இல்லை நான் கண்ணில் படுறவங்களையோ ஸ்மார்ட்டாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணுறது உண்டு. இது இந்த பழக்கம் எனக்கு எங்கேருந்து வந்ததுன்னா அன்னையிடமிருந்து கற்றுக்கிட்டது. இது என்னன்னா, என்னை யாராவது பாராட்டும் போது எனக்கு ஒரே குஷியாயிடுது. அப்போ நாம் ஒருத்தரை பாராட்டினா அவளுக்கு எவ்வளோ குஷி வரும்ல. அந்த குஷியை வர வைக்கிறது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தானே. அப்போ பாராட்டுவது என்பது அன்னையிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டதாக இருந்து ஒவ்வொரு நாளைக்கும் எவ்வளோ முடியுமோ பாராட்டலாம். நீ இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க, உன் ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்குது, இன்னைக்கு நீ சொன்ன வார்த்தைலாம் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, இன்னைக்கு உன்னோட பழகுனது, உன்னோட நட்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நாலு வார்த்தை பாராட்டினா அவங்க எவ்வளோ மகிழ்வாங்கிறதுக்கு Annai ஒரு உதாரணம். அன்னையுடைய அறையில் எப்பவுமே சென்ட்டு பாட்டில் இருக்கும். எல்லா ஃபாரின் சென்ட்டு பாட்டிலும் இருக்கும். அவங்க ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அன்னையோட குடும்பத்தார் ஃப்ரான்ஸில் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் வாங்கி அனுப்புவாங்க. சோப்பு, பவுட்ரு, சென்ட்டு, இந்த அழகு சாதனம்லாம் வாங்கி அனுப்புவாங்க. இதெல்லாம் Annai சேர்த்து வச்சுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப பிடிக்கும் மதருக்கு. Annai நெருங்கினாலே ஒரே வாசனை தான். ஏற்கனவே Annai வாசனை, மலர்கள் வேற வாசனை, இன்னும் சென்ட்டு வேற வாசனை. அப்படியே கிட்டக்க போகும்போது நம்மளை அறியாமல் ஒரு மயக்கம் வரும். அன்னைனாலே வாசனை தான். Annai அடிகள்னாலும் கொஞ்சம் வாசனை தான். ஏன்னா நானும் கொஞ்சம் வீட்டில் அப்பப்போ சென்ட் அடிச்சுக்கிறது, கொஞ்சம் காரில் கொஞ்சம் சென்ட்டு வச்சுருப்பேன், அதை கொஞ்சம் அப்பப்போ அடிச்சுக்கிறது. என்னென்னா நாமளும் கொஞ்சம் வாசனையாக இருக்கணும்னு அன்னைக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. ஆனால் நம்ம ஊரில் யாரெல்லாம் அழுக்காக இருக்கானோ, யாரெல்லாம் குளிக்கலையோ, யாரெல்லாம் பைத்தியமோ அவனை கூட சித்தர்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க. மகான்களாக, யோகிகளாக, ரிஷிகளாக, வேதாந்திகளாக இருப்பவர்கள் எவ்வளவு சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்கு Annai உதாரணம் இல்லை. அதனால் அன்னையை ஏற்றுக்கொண்டவர்கள் சுத்தமாக இருக்கணும். நல்ல வாசனை திரவியங்களோடு அவங்க எப்பொழுதும் கமகமன்னு இருக்கணும், சொல்லும் வார்த்தைகள் இனிமையாக இருக்கணும், கேட்கும் வார்த்தைகளும் இனிமையாக இருக்கணும். நம்மை ஒருவர் நினைத்தால் நம்முடைய நினைப்பு அவருக்கு இனிப்பாக இருக்கணுங்கிறது தான் இந்த ஆசிரமத்தினுடைய செய்தி நமக்கு சொல்லுது.
எங்களுக்கு டைம் யார் கிடைக்குதோ அவங்கள பாராட்டணும்னா இது அன்னைக்கு பிடிக்குன்றதுக்காகவே பாராட்டலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் சார். இந்த வாரம் ஆசிரம தகவல்ல கூடுதலா இந்த மயிலினுடைய சிறப்புகளை கூட இன்னைக்கு வி- விவரிச்சு சொன்னீங்க. அதுவும் எங்களுக்கு பயனுள்ள தகவலா இருந்தது. நம்ம அன்னைனாவே அழகு, வாசனை ரெண்டும் கலந்த அந்த தேவதையை கிட்ட போனா பின்ன மயக்கம் வராம என்ன பண்ண முடியும், நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது. அதனால அந்த உணர்வெல்லாம் எங்களுக்கெல்லாம் கிடைக்கலன்னா கூட இப்ப அட்லீஸ்ட் கற்பனையாலேயாவது எங்களால் அது உணர முடியுன்ற மாதிரி ஒரு கற்பனை திறன் இருக்குங்க சார். இந்த வாரம் ஆசிரம தகவல் உண்மையிலேயே ரொம்ப அற்புதமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. கோவிந்தா.